திரு ரவிசங்கர் சார், இப்போ பரஸ்பரம் நீங்கள் பேசுவோம். ரெண்டு பேருமே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, யூபி அரசாங்கம் எதுவுமே நடக்கலைன்னு. The comparison, the similarities in between UPA versus NDA. இப்போ என்னன்னு பார்த்தா இன்ஃப்ளேஷனை இப்போ பார்த்தீங்கன்னா 5.9 இன்று மாலை, இன்று காலை. ஃபாரின் கரன்சி நமக்கு கையிருப்பு 622 கோடி, 548லேருந்து இப்போ ஏறி இருக்கு. அது ஒரு தான். மத்திய கடன் யூபி அரசாங்கத்தில் 52 லட்சம் கோடி, இன்னைக்கு 150 லட்சம் கோடி. இது 57.1 ஜிடிபியினுடைய சதவீதம். IMF சொல்லுகிறது 100% மேலே போயிருந்து அச்சுறுத்துறாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும்னு.
இல்லை இல்லை இல்லை, 80% தாண்டிடுச்சு.
81, 81%, இன்னொரு இதில் 57%. சரி, ரைட், சரி.
இல்லை, தவறு தவறு, 57ங்கிறது தவறு.
இப்போ இந்த கடன்கள் எல்லாம் இதே சமயம் 81% கடன் அவர்களுக்கும் இருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் ஓவரால் ட்ரேட் டெபிசிட்டை நாங்கள் பார்த்தீங்கன்னா 61.44 பில்லியன்.
டாலர்ஸ்
அது 2022 100 பில்லியன் இருந்துச்சு, இப்போ குறைஞ்சி 61 ஓவரால் ட்ரேட்ஸ்
டெபிசிட்.
டெபிசிட். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது, யூபிஐயும் இதையும் பார்க்கும்போது சில விஷயங்கள்ல யூபிஏ மேன்மையாக இருக்கிறது, வரி விவகாரங்களில் BJP நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒன்றுமே செய்யலை, நாங்கள் வந்து தான் புதுசாக கொண்டு வந்தோன்னு Modi அவர்களும் நிர்மலா அம்மையார் அவர்களும் பேசுவதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் BJP அரசாங்கம் கடந்த 10 வருஷமாக இருக்குது. இவங்க BJP அரசாங்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒயிட் பேப்பர் கொண்டு வர போகிறோம். இந்த ஒயிட் பேப்பரில் எங்களுக்கு நாங்கள் என்ன மாதிரி ஒரு அரசாங்கம், நிதி நிலைமை, என்ன மாதிரி status of industries, all these things என்ன நாங்கள் யூபிஏ கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு 2014 கிடச்சிது, அது எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு ஒயிட் பேப்பர் கொடுக்க போகிறோம், வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க போகிறோம். அந்த வெள்ளை அறிக்கையில் எல்லா டீட்டெயிலும் கொடுக்க போகிறோம்னு சொன்னாங்க. அந்த டீட்டெயில் தான் இப்போ 2 நாளாக நேற்று வந்துட்டுருக்கு.
வந்துக்கிட்டு இருக்கு,
ஃபுல் டீட்டெயில் வந்திருக்கு அண்ட் ஃபுல் ரிப்போர்ட்டும் I am having it with me.
பக்கா வச்சுருக்கீங்க, வரும்போதே ஃபைலை போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
எல்லாம் ஃபுல் டேட்டா இதில் இப்போ இருக்குது.
அது மக்களுக்கு சொல்லுங்க.
இதை வந்து இந்த டேட்டா வந்து இது ஃபுல்லி ஆல் the data யூபிஏ கவர்மெண்ட்டில் என்னென்ன நடந்தது, என்ன ப்ராப்ளம், என்ன மாதிரி ஸ்கேம்ஸ் இருந்தது, தென் பேங்கிங் செக்டரில் எந்த அளவுக்கு பிரச்சனை இருந்தது, நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருந்தது, ஃபிஸ்கல் டெபிசிட் எவ்வளோ இருந்தது, எவ்வளோ இருக்கணும், தென் வெளிநாட்டு கடன் எக்ஸ்டர்னல் கமர்ஷியல் பாரோவிங்ஸ் அந்த எக்ஸ்டர்னல் கமர்ஷியல் பாரோவிங்ஸ் எவ்வளோ இருந்தது, அத்தனை இருக்குது.
சரி, எவ்வளோ
Apart from this, வெளிநாட்டு கடன் இருக்கலாம்.
சரி
நீங்கள் எவ்வளோ நாள் லோன் வாங்கலாம்.
சரி,
நீங்கள் 100 கோடி இப்போ போயிருக்கு அப்படின்னா
இல்லை 100 கோடி போக போகிற போய் தாண்டி விடும்னு IMF கவலை தெரிவித்திருக்கிறது.
இருக்கட்டும்.
இருக்கு இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்.
அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு எனி இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஒரு இவங்க இப்போ எல்லாருமே சொல்கிற மாதிரி அதானி எடுத்துங்க, அம்பானி எடுத்துங்க, அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா it not give a rosy picture.
சரி சரி,
அவ்வளோ அழகாக இருக்காது. கண்டிப்பாக எந்த அளவுக்கு இவங்க பேங்க்ல லோன் வாங்கியிருக்காங்க அதெல்லாம் இருக்கும் கம்ப்ளீட்டாக. அவங்களுடைய பாரோயிங்ஸ், டேர்ம்ஸ் ஆஃப் பாரோயிங்ஸ் அதில் போய் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ வட்டி கட்ட வேண்டி இருக்கும், எவ்வளோ இது எல்லாமே இருக்கும்.
தெளிவாக இருக்கும், கிளியர்.
ஸோ இதனால் அம்பானி, ஆனால் அவர் உலகத்தில் இருக்க டாப் 100 இதில் அவரும் ஒருத்தர் இருக்கார், லட்சக்கணக்கான கோடி.
பெஸ்ட்டாக இருந்தார் உலகத்தில்.
அதே தான் அதானியும்.
ஐயா 3வது இடத்துல இருந்தார்.
எஸ், இன்னைக்கு அதானி $100 பில்லியன் மறுபடியும் நெட்வொர்த் வந்தாச்சு. ஸோ இதை மாதிரி அரசாங்கமும் எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் பாரோவிங்ஸ் இருக்கும்.
இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சு என்ன பார்க்கணுன்னா இந்த பாரோவிங்ஸை நீ எப்படி யூஸ் பண்ணுற, ஏதோ அதுதான்.
அதுதான் கேள்வி. இப்போ பாரோவிங்கை வந்து how to over come, அதுதான் முக்கியம்.
எஸ்,
ஏன்னா இந்த பாரோவிங்கின் மூலமாக சாமானியர்களுடைய தலைவியில் பெரிய இடி விழுந்துடக்கூடாது, காலத்துக்கும் ஒரு பாரமாகிடக்கூடாது.
பாரோவிங் இல்லை, அப்படி இல்லை, பாரோவிங்ஸை ஓவர் பண்ண வேண்டிய கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லை அப்போ கரெக்ட்
ஒரு வளர்ந்து வரும் எக்கானமி நாளைக்கு ஒரு டெவலப்டு எக்கானமியாக ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும்.
இருக்கத்தான் செய்யும். கடன் வாங்கித்தான் ஆகணும்.
கடன் வாங்கித்தாகணும். இந்த கடனை நான் எப்படி யூஸ் பண்ண போகிறேன்?
எப்படி யூஸ் பண்ண போகிறேன்?
நான் ஃப்ரீ பீஸாக கொடுக்க போகிறேன்னா, ஏற்கனவே வாங்கின கடனை திருப்பி அடைக்க போகிறேன்னா, ஆர் என்னுடைய நாட்டில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு நாடுன்னு எடுத்துட்ட அப்படின்னா infrastructure development is ultimate and health care is important.
Very good.
And எந்த ஒரு கண்ட்ரி எடுத்திருந்தாலும் மைனிங் அண்ட் பவர் செக்டர் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சரி, Very important.
இதெல்லாம் வந்து இந்த பணத்தை வச்சு எந்த அளவுக்கு இந்த இதை டெவலப் பண்ணுறீங்க, இந்த மாதிரி டெவலப் பண்ணுறதுனால கண்டிப்பாக எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஜெனரேட் ஆகும், மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும். அண்ட் இதில் வர மாதிரி இன்கம்மை வச்சு நான் என்ன பண்ணணும், எந்த அளவுக்கு லோன் வாங்கியிருக்கேன்.
சரி சரி,
இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு 100 கோடி லோன் இருக்குன்னால் 100 கோடி ஒரே நாள் அடைக்க போகிறதில்ல.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன்.
சொல்லுங்க.
இப்போ நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட்டுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டீங்க.
கண்டிப்பாக
இப்போ 2008 இருந்து யூபி அரசாங்கத்தில் இருந்து நம்ம ரெண்டு கம்பேரிசன் பற்றி தான் நிகழ்ச்சியை நடத்தணும். சும்மா போயிட்டு அது சரியா இது சரியா சத்தம் போட்டால் மக்களுக்கு ஒன்றும் விளங்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ண முடியும். கண்டிப்பாக
5.4 5.7லேயே நிற்குது மன்மோகன் சிங் அரசாங்கம் 2014 வரைக்கும்.
கண்டிப்பாக
Modi யுடைய அரசாங்கம் வருது, அதையும் 5.4 5.8 வெரி மோசமான இண்டிகேஷன் 6 7 அப்படி வந்து 2019 வரைக்கும் வந்துட்டு 20 21 22 எல்லாம் என்னது எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரொம்ப மோசமாக போய் இப்போ இன்னைக்கு சாயந்தரம் 6:09க்கு வந்துட்டு இது மோசமான இண்டிகேஷன் சர்வதேச ஆளர்கள் சொல்கிறாங்க. நாட்டில் வேலை இழப்பு அதிகரிக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
நான் இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த அளவுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இருந்திருக்கு அதை வந்து பார்த்துருக்கேன்.
அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் சொல்கிறேன். Yes,
நான் வந்து 2004 2001லேருந்தே ஒரு இது எடுத்திருக்கேன் ஸ்டாட்டிஸ்டிக். அந்த மாதிரி எடுக்கிறச்ச நம்ம நாட்டில் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா ஆல்வேஸ் இந்த ரேஞ்ச் 4.7, 5.2, 5.5, 5.8 இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. வெதர் 2004 2005 எடுங்க, 2010 எடுங்க, 2014 எடுங்க, 2018 எடுங்க, இந்த ரேஞ்சில் தான் போகிறது. 2020 அதில் பார்த்தீங்கன்னா 10% போகிறது.
correct. After pandemic,
Pandemic, after pandemic also 10லேருந்து 8.2, 7 இந்த மாதிரி குறைஞ்சி வந்திருக்கு.
yes yes, I got it.
ஏன்னா பேண்டமிக் கூட இம்பேக்ட் இருக்கும். அந்த இம்பேக்டை எப்படி ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம்ங்கிறது இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுற அளவுக்கு, ஆப்போசிஷன் பார்ட்டி ப்ரொஜெக்ட் பண்ணுற அளவுக்கு கிடையாது.
இல்லை, இப்போ இது கேள்வி கேட்குறேன். இப்போ என்ன கேள்வி, இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, இடையில போகிறோம்.
சரி,
அப்போ உங்களை விட குறையா இருந்த யூபிஏ ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்கிறது தப்பு தானே? நீங்கள் 7 8, நீங்கள் என்ன உங்களை கேட்கல, BJP 7 8ன்னு வந்துட்டு அன்எம்ப்ளாய்டுடைய பாயிண்ட் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும்போது இவங்க 5க்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க கட்டுப்படுத்தினாங்களா? அவங்க Congress கட்சியில் யூபியோட அரசாங்கத்தில் வேலைவாய்ப்பு அதிகமாக இருந்ததாக தானே இண்டிகேட் பண்ணுறது என்கிட்ட இருக்கிறதா தரவு.
நீங்கள் வந்து ஒரு எக்கானமியோட டெவலப்மெண்ட்டை வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அதை மட்டும் வச்சு பார்க்க முடியாது.
அது மேஜர் ரோல் தானே நாட்டின் வேலை.
That is one of the parameters that we use.
அவ்வளோதான்
ஒரு அளவுகோல், அதுவும் ஒரு அளவுகோல் தான் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது.
ஒரு கிரைட்டீரியா. சரி
ஓவராலாக ஒரு எக்கானமி அப்படின்னு எடுக்கிறச்ச எந்த அளவுக்கு இந்த எக்கானமியில் ஜனங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்குரிய பேசிக் கம்யூனிட்டிஸ் எப்படி கொடுத்துருக்கோம், இந்த அரசாங்கத்துடைய நிதி நிலைமை எந்த அளவுக்கு சாதகமாக இல்லை பாதகமாக இருக்குது, இந்த அரசாங்கத்துடைய வெளிநாட்டு கடன் சுமைகள் எவ்வளவு இருக்குது, இந்த அரசாங்கத்துடைய அந்த கடன் சுமையை எந்த அளவுக்கு எப்படி ரீபே பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்குறச்ச ஒரு point I want to say, fiscal deficit அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா யூபிஏ பீரியடில் இவங்க பட்ஜெட்டட் எஸ்டிமேட் வந்து 2009 இதில் 5.1% ஆஃப் ஜிடிபின்னு போட்டிருக்காங்க.
சரி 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 சொல்லுங்க. ம் ம் ம்
வேற 6.2 வரைக்கும் போயிருக்கு.
ம் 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 ம்
அந்த சமயத்தில் அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் எடுக்கும் பொழுது அந்த பீரியடில் 2011-12 சம்திங் ஆர் 2010 என்ன பண்ணிருக்காங்க, இவங்க வந்து oil companies and Food Corporation of India இவங்களுக்கெல்லாம் வந்து சப்சிடி கொடுக்கணும்.
சரி
அந்த சப்சிடி கொடுக்கறத கேஷ் சப்சிடி கொடுக்காம இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பாண்டு கிரியேட் பண்ணி பாண்டு கொடுத்துருக்காங்க, ஸ்பெஷல் பாண்ட்.
சரி சரி சரி
ஸோ இந்த பாண்டு மூலம் உங்களுக்குரிய சப்சிடி இந்த தேதியில் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பாண்டு கொடுக்காம இவங்க ஆக்சுவல் கேஷாக கொடுத்துருந்தாங்கன்னா ஃபிஸ்கல் டெபிசிட் இன்னும் ஒரு 0.3 0.4% அதிகமாக ஆகிருக்கும்.
சரி சரி சரி.
This is very important. அதனால் எப்படி இவங்க மேனேஜ் பண்ணுறான்னு பொறுத்து.
ஆனால் நான் சொல்லிட்டு வர்றேன், இந்த ஃபிசிக்கல் டெபிசிட் 2004லேருந்து 2011 4.63 இருந்திருக்கு. யாருக்கு? யூபி அரசாங்கத்தில்.
சரி,
Modi அரசாங்கத்தில் என்ன சொல்லுகிறதுனா 5.13 இருக்குது. அதுலேயும் Modi பேக்கில் தான் இருக்கார்.
அந்த மாதிரி பார்க்கக்கூடாது.
அல்ல, நான் பார்க்க கூட சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். சிவசங்கர் சார், ரவிசங்கர் சார், இப்போ இந்த புள்ளி கணக்கு விட்டு நான் பொதுவாக கேட்குறேன். இந்த நாட்டுடைய பேக் போன் என்னென்னா விவசாயம் தான்.
கண்டிப்பாக
இப்போ வந்து டீஃப்ளேஷன் வந்த அளவிற்கு உலகமே ரெசஷனில் அல்லது அழிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலையில் 3% வளர்ச்சியை இந்தியாவில் கொடுத்தது விவசாயம் தான்.
கண்டிப்பாக
இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வினா, கார்ப்பரேட் வந்து இந்தியாவிற்குள்ளே எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க, இந்தியாவினுடைய இயற்கை வளங்களை ஏராளமாக உறிஞ்சுக்கிறாங்க. அதில் சில சதவீதங்கள் மட்டும் நமக்கு வேலைவாய்ப்புகளாக வருதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது இடதுசாரிகளோ வலதுசாரிகளோ ஒரு குற்றச்சாட்டு உண்டு.
கண்டிப்பாக.
அதை தாண்டி இந்தியாவினுடைய ஆழமான விழுமியங்களான கிராம பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துவதற்கும் சந்தைப்படுத்துவதற்கும் பாரதிய ஜனதா எடுத்த நடவடிக்கை என்ன? அது எல்லாருமே பேசுகிறாங்க. நீங்கள் அம்பானி ஆதானி இப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கிறோமே தவிர, இப்போ ஹெர்பலுக்கெல்லாம் உலகத்தில் இந்தியாவினுடைய சில பொருட்களுக்கெல்லாம் உலகத்தில் இந்த நெருஞ்சி முள்ளுக்கெல்லாம் இருக்கக்கூடிய நம்மள்கிட்ட வாங்குறது $1 வாங்கி $22 அமெரிக்காவில் சந்தைப்படுத்து. இந்த மாதிரியான விஷயங்களை நான் நினச்சி பார்க்குறேன். என்னை விட நீங்கள் அனுபவம் கூடின ஒரு பொருளாதார நிபுணர்னால அந்த கேள்வி கேட்குறேன். ஆக இப்படியே குறை சொல்லி கொண்டு ஊழல், இவர் ஊழல் பண்ணாரா அவர் ஊழல் பண்ணாரா என்பதை விட ஒரு ப்ராஸ்பரிட்டியான ஒரு சிந்தனைக்கு ஏன் தேசம் வர மறுக்கிறது?
விவசாயம்ங்கிறது நம்ம இந்திய நாட்டுடைய பேக் போன்கிறது எந்த விதத்துலேயும் சந்தேகமே கிடையாது.
மாட்டுக்கு
நம்ம ரீசெண்டாக இப்போ பட்ஜெட்டில் வந்து இந்த ஓட்டான் அக்கௌண்ட்டில் பேசும்பொழுது கூட 4 கேட்டகரியை இவங்க BJP அரசாங்கம் முன்னுக்கு ஒரு ப்ரியாரிட்டி இதுன்னு சொன்னாங்க. அந்த 4 கேட்டகரி என்ன அப்படின்னா விவசாயம், யூத், மகளிர்,
விவசாயம், இளைஞர்கள், பெண்கள்,
பெண்கள். அதான் மகளிர் சொல்லிட்டு
மகளிர், யூத்து, விவசாயம்,
ஏழைகள்
ஏழைகள்.
ஏழைகள், ஏழைகள், ஏழை
ஏழைகளை விட்டுறீங்க.
ஆமாம்,
இல்லை, ஏழைகள் எல்லாத்துலையும் இருப்பார்கள்.
அரச மாதிரி
இளைஞர்கள் ஏழைகள் இருப்பாங்க, பெண்
அதனால ஸோ இந்த விவசாயம்ங்கிறது கண்டிப்பாக ஒரு பேக் போன்.
கண்டிப்பாக.
இது வந்து ஆரம்பத்திலிருந்தே இந்தியாவில் விவசாயத்துக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க, எல்லா கவர்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா விவசாயத்தில் ஆரம்பத்தில் எவ்வளோ ஏக்கர் எவ்வளோ ஹெக்டேர் இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ ஹெக்டேர் இருக்குது.
இன்னைக்கு இல்லை.
இதை வந்து அரசாங்கத்துடைய பாலிசியை மட்டும் குறை சொல்ல முடியாது.
இரிகேஷன்ஸ்
ஏன்னால் அரசாங்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கார்ப்பரேட் கடன் மட்டும் தள்ளுபடி பண்ணல, விவசாயிகளுக்கே நிறையா கடன் தள்ளுபடி பண்ணுறாங்க.
அது தோழர் சொல்வார்.
விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க. விவசாயிகளுடைய இன்கமுக்கு டேக்ஸே கிடையாது. That is important thing. அதனால தான் இப்போ சில நடிகர்கள் அவருடைய மகள் எடுத்துட்டா 12 கோடி விவசாயத்து மூலம் சம்பாதிச்சங்கிறாங்க. ஒரு அரசியல்வாதி 100 கோடி சம்பாதிச்சங்கிறாங்க விவசாயத்து மூலம். அதுக்கெல்லாம் டேக்ஸுங்கிறது கிடையாது. ஸோ இது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு விவசாய கிராப் ஃபெயிலியர் ஆகிடுது. அந்த கிராப் ஃபெயிலியர் ஆகிடுது அப்படின்னா விவசாயி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவங்களுக்கு இன்சூரன்ஸ் ப்ராப்பராக போகிறதா, இன்சூரன்ஸ் கம்பெனி எடுத்துட்டால் அவங்க நிறைய கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. சில கண்டிஷன் ஃபுல்ஃபில் பண்ணாமல் போயிருக்கும். அதனால் அவங்களுக்கு திரும்பி அந்த இழப்பீடு கிடைக்காம போகிறது. இதனால் விவசாயிகள் மேலும் மேலும் நஷ்டம் அடையிறாங்க.
அப்போ நம்ம விவசாயிகள் பொருளை மதிப்பு கூட்டாக உருவாக்கி சர்வதேச அளவில் சந்தைப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னு கேள்வி வருது.
இப்போ ரீசெண்ட் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எம்எஸ்பி அப்படின்னு எடுத்துட்டாலே அதில் வந்து பாடிக்கு வந்து 2183 எனக்கு மொத்தம் வந்து 23 கிராப் இருக்குங்க.
சொல்லுங்க, நீங்கள் சொன்ன போதும். நெல்.
டோட்டலி 23 கிராப்ஸ். அது செரியல், கேஷ் கிராப்ஸ், அது வந்து கமர்ஷியல் கிராப்ஸ், ஆயில் சீட்ஸ், அப்புறம் இன்னொரு கேட்டகரி, மொத்தம் 4 கேட்டகரி இருக்குது. டோட்டலி 23 கிராப்ஸ். இந்த 23 கிராப்ஸுக்கும் on periodical basis MSP is being revised.
சரி, இன்னொரு கேள்வி.
Yeah
ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இன்னைக்கு hectic talk is going on among the society. அதை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போது அது நிறைய புள்ளியை சிம்பிளாக கட்டுறேன். தமிழ்நாட்டில் இருந்து கொடுக்கக்கூடிய வரிக்கு ஒரு ரூபாய்க்கு 29 பைசாவை கொடுக்குறாங்க. ஆந்திராவுக்கு மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் 26 பைசா, ரொம்ப மோசம். கர்நாடகா 16 பைசா. ஆனால் யூபிக்கு 3,40,000 கோடி வருவாய் கொடுத்து 7 லட்சம் ரூபாயை கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, மற்றொரு கண்ணில் வெண்ணெய். இப்போ பெரும் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கிறது தெற்கு வடக்குண்டு. ஒரு வளரக்கூடிய நேரத்தில் ஒரு டிஸ்பாரிட்டி எந்த மாதிரி சாத்தியக்கூறுகளை ஒரு வளர்ச்சி அடைகின்ற நாடுகளை ஏற்படுத்தும்?
சார், இந்த இதை வந்து டிஸ்பாரிட்டி, இதை வந்து மெயினாக வந்து டெவல்யூஷன் ஆஃப் டேக்ஸ், டேக்ஸ் எவ்வளோ கலெக்ட் பண்ணுறோம்
what kind of style, எந்த விதமான அளவுகோலான இந்த டெவல்யூஷன் இருக்கிறது எனக்கு புரியவில்லையே.
கண்டிப்பாக புரியுது. இந்த டெவல்யூஷன் ஆஃப் டேக்ஸுங்கிறத போன மாதம் கூட நிறைய பேர் இந்த டேக்ஸ் டெவல்யூஷனை பற்றி பேசியிருக்காங்க, டிஃப்ரெண்ட் டிவியில் உங்கள் இதுலையும் பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி,
ஸோ எதனால் தமிழ்நாடை மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறதா, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸை மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த டேக்ஸ் எவ்வளோ கலெக்ட் ஆகுது, ஓகே, இந்த டேக்ஸை எப்படி பிரித்து கொடுக்குறாங்க மற்ற அரசாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு, இதை வந்து ஃபைனான்ஸ் கமிஷன் இப்போ நம்ம இது முடிய போகிறது டிசம்பர் 23 முடிய போகிறது 15வது ஃபைனான்ஸ் கமிஷன், அப்புறம் 16வது ஃபைனான்ஸ் கமிஷன் வரணும். ஒவ்வொரு ஃபைனான்ஸ் கமிஷனும் 5 வருஷத்துக்கு இருக்குது. ஸோ ஆரம்ப ஃபைனான்சியல் கமிஷன் அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இன்றைக்கி 15வது ஃபைனான்ஸ் கமிஷன். இந்த ஃபைனான்ஸ் கமிஷனில் தான் இந்த ஃபைனான்ஸை வர வரி வசூலை எப்படி வந்து பிரித்து கொடுக்க போகிறோன்னு பார்க்குறாங்க.
சரி சரி.
அந்த மாதிரி பிரித்து கொடுக்க
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த டிஸ்பாரிட்டி இருக்கு பாருங்க. 5 வருஷத்தில் இந்த 5 ஸ்டேட்டும் 22 லட்சம் கோடிக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, நம்ம அந்த மாதிரி பார்க்க சொல்லுங்க, புரியும்.
இல்லை இல்லை இல்லை, நான் கேட்குறேன், இல்லை எனக்கு மக்களுக்கு புரியணும். 22 லட்சம் கோடியை தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா கொடுத்துட்டு அவங்க பெற்றது வெறும் 6.5 லட்சம் கோடியை பெற்றிருக்கிறாங்க. ஆனாலும் 3 லட்சம் கோடி கொடுத்த யூபி 7 லட்சம் கோடி பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசமும் டபுளாக வாங்கியிருக்கிறாங்க. ராஜஸ்தான் டபுளுக்கு கொஞ்சம் குறைவாக வாங்கியிருக்கிறாங்க. இந்த டிஸ்பாரிட்டி எப்படி நீங்கள் வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியும்?
ஸோ இந்த டிஸ்பாரிட்டி நீங்கள் இப்போ 15th finance commission, 14th finance commission மட்டும் எடுத்து பார்க்க முடியாது. கம்பேரேட்டிவாக எடுங்க. 10th finance commission, 9th finance commission, அதில் எப்படி பிரித்து கொடுத்தாங்க பாருங்க.
இல்லை, என்ன அளவுகோல்னா என்ன அளவுகோல்?
அந்த அதுதான் அளவுகோல் நான் சொல்ல வரேன்.
ஆ
இந்த அளவுகோல்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, எப்படி பிரிக்கிறாங்க.
சார், இந்த அளவுகோலை நான் உங்கள்கிட்ட இடைவேளைக்கு அப்புறம் கேட்குறேன்.
நான் இப்போ அதாவது இந்த டெமோகிராஃபிக் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது 12.5%, இன்கம் அதை 45% வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி, ஒன்று. சரி, இன்கம். சரி சரி
தென் பாப்புலேஷனுக்கு 15% வெயிட்டேஜ் முன்னாடி வருது.
சரி. அப்போ யூபி முன்னாடி வந்துடுது. அப்போ முன்னாடி வந்ததுன்னா இந்த சவுத் ஸ்டேட்லாம் இருக்கு இல்லையா, எல்லா ஸ்டேட்டும் கணக்கு பண்ணால் 35 கோடி வருது. 16 கோடி 16 கோடி பாப்புலேஷன் கொண்டிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு 3 லட்சம் கோடியை வாங்கிட்டு 7 லட்சம் கொடுத்துட்றீங்க. சவுத்து ஸ்டேட்டு எல்லாம் சேர்த்து, இல்லை நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கு நான் மறுபடியும் முன்னாடியே நான் சொல்லிடுறேன்.
ஆ சரி
என்ன சொல்கிறேன்னா, இந்த பேராமீட்டர்ஸ் முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
சரி, சொல்லுங்க.
இந்த டெவல்யூஷன் போது என்ன பண்ணுறோம், பாப்புலேஷனுக்கு எப்படி எவ்வளோ வெயிட்டேஜ், 15% வெயிட்டேஜ், ஜாகிரபிக்கல் ஏரியா 15% வெயிட்டேஜ், ஃபாரஸ்ட் கவர் எவ்வளோ இருக்குது 10% வெயிட்டேஜ்.
ம், பாப்புலேஷன். சரி, ரைட்டு. சரி, ம்
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேராமீட்டர்ஸ் இருக்குது. இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் finance commission on its own பண்ணலை. எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போகிறாங்க.
ஓ சரி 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 சரி.
ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ், செக்ரட்டரிஸ் இவங்களெல்லாம் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி பார்த்து அவங்க கிட்ட பேசி முடிச்சு தான் இந்த பேராமீட்டர்ஸை எக்ஸாக்ட்.
இந்த கிரைட்டீரியா, இந்த அளவுகோல், ரைட்.